ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பரோட்டாவும் அதுக்கு சூப்பரான ஒரு எம்டி சால்னா ரெசிபி தாங்க. இதை செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் 3/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் 5 பேர் சாப்பிட்டோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 3/4 கிலோ அளவுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மைதாவும் உப்பும் நல்லா சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பொறுமையாக பிசைய ஆரம்பிங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் லூஸாக தான் பிசையணும். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தான உங்களுக்கு பரோட்டா கிடைக்கும். நம்மளோட சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ இது கூட ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் பிசைஞ்சுக்கலாம். அப்படி பிசையும் போது நம்மளுக்கு சாஃப்டாகவும் பரோட்டா கிடைக்கும். நல்லா லேயர் லேயராக பரோட்டா நம்மளுக்கு கிடைக்குங்க. இது நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு முடித்த பிற்பாடு இது மேலே கொஞ்சம் போல் எண்ணெய் எடுத்து நல்லா பூசிட்டு அது மேலே ஒரு ஈர துணியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தண்ணி இருந்துடக்கூடாதுங்க துணியில், ஈரம் மட்டும் லைட்டாக இருந்தால் போதும். போட்டுட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம சால்னா ரெடி பண்ணிடலாம். அது செய்யறதுக்காக ஒரு சின்ன தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்திருக்கேங்க துருவி. இது கூடவே நான் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பை சேர்த்துட்றேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு 5-6 போல் கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அகலமான அடிகனமான பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 2-3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு அது நல்லா செவந்ததுக்கப்புறமா அதில் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை கீரி சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கின பிற்பாடு இது அடுத்ததாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே அரைச்சி சேர்த்துன பேஸ்ட்டு தான். நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வந்து பச்சை வாசனை போன பிற்பாடு இதில் வந்து தக்காளி வந்து 2 மீடியம் சைஸ்லேருந்து மேக்ஸிமம் பெரிய சைஸ் தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் அரிஞ்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால அப்பப்போ அடி பிடிக்கும். அது நல்லா இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அண்ட் அடுத்ததாக இது கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
பரோட்டா குழம்புல அந்த ஃப்ளேவரே வந்து அந்த புதினானால தாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வேக விடுங்க. வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாமே நல்லா வெந்த பிற்பாடு இதில் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். நம்ம இப்படியே கொதிக்க விட முடியாதுங்க, இன்னும் தண்ணி சேர்க்கணும். அந்த மிக்சி ஜாரில் திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அது தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி திரும்பவும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா ஆறுன பிற்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்குங்க இந்த குழம்பு, பொட்டுக்கடலை தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால. அதனால் நீங்கள் குழம்பு செய்யும்போது ஓரளவு நல்லா தண்ணி மாதிரி செஞ்சிங்கன்னா தான் ஆறும்போது உங்களுக்கு அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் உங்கள் குழம்போட டேஸ்ட்டில் உப்பை பார்த்துக்கலாம். ஸோ பார்த்துட்டு திரும்பவும் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்த மாதிரி இருந்தது, அதனால திரும்பவும் சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக மணத்துக்காக கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளை தூவிருக்கேங்க. அவ்வளோதான், நம்மளோட சால்னா ரெடி. இப்போ பரோட்டா தேய்ச்சிடலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்மளோட பரோட்டா மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. திரும்பவும் இந்த மாவை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு டைம் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து மாவை திரும்பவும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். கீழே நல்லா எண்ணெய் சேர்த்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட மாவை போட்டு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கீழேயும் ஒட்டாது, பிசையிறக்கும் நல்லா ஸ்மூத்தாக வரும். அப்பப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி இதை நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதிலிருந்து குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி பால்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, பரோட்டாவோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை கொஞ்சம் கொஞ்சம் போல் எடுத்துட்டு உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பால் கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இதை உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற எல்லா மாவுலையும் நான் உருட்டி மாவுகளை வச்சுருக்கேன். இது மேலே திரும்பவும் லைட்டாக எண்ணெய் பூசி வச்சிடலாம், இல்லைன்னா ட்ரை ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி பூசி வச்சதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு துணி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 1 மணி நேரம் போல் திரும்பவும் அதை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம பரோட்டா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆன பிற்பாடு நல்லா சாஃப்டாக நம்மளோட மாவு இருக்குது. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே பிரித்து விடுங்க. நல்லா அகலமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நீங்கள் எடுத்து நீங்கள் பரோட்டா மாஸ்டர் போடுற மாதிரி இப்படி விரித்து விரித்து நீங்கள் துணி துவைப்போம் இல்லையா, அந்த மெத்தட்லேயும் விரிச்சுட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா விரித்த பிற்பாடு இப்படி எடுத்தீங்கன்னா கையில் ஒரு கார்னர்லேருந்து எடுத்து பிடிக்கும் போதே அது அப்படியே லேசாக மடிப்பு மடிப்பாக வருங்க. இதை வந்து அப்படியே நாம் உருட்டி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வச்சிடலாம். நம்ம பரோட்டா செய்யும்போது அதை அப்படியே லைட்டாக தட்டி விட்டு விரித்து விட்டு எடுத்து தோசைக்கல்ல போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடில் இதே மாதிரி நல்லா அகலமான விரிச்சிருக்கிற மாவை வந்து நம்ம கைகளாலேயே மடித்து மடித்து விசிறி செய்வோம் இல்லைங்களா, ஸ்கூலில் சின்ன வயசில் அந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு லேயரும் மடித்து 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 போடுற போது உங்களுக்கு அந்த கையில் எடுத்து பிடிக்கும் போது எப்படி லேயர் லேயராக வந்துச்சோ அந்த மாதிரி இப்போவும் கிடச்சிரும். இதை வந்து திரும்பவும் கீழே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே நீங்கள் சிம்பிளாக அப்படியே உருட்டி வச்சுட்டோங்கன்னா உங்களுக்கு பரோட்டா பண்ணுறதுக்கான மாவு ரெடி ஆயாச்சு. இதை வந்து இந்த மாதிரி பரோட்டா செய்யும்போது கைகளால் அழுத்திட்டு நல்லா எண்ணெய் சூடான கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து இந்த பரோட்டாவை போட்டுடலாம். பரோட்டா செய்யும்போது அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம்க்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் பரோட்டா நல்லா கம்ப்ளீட்டாக வெந்து கிடைக்கும். இல்லைன்னா உள்ளெல்லாம் உங்களுக்கு வேகாது. பார்க்கும்போதே பாருங்கள், அங்கங்கே லேயர்ஸ் அப்படியே தெரியுது இல்லையா? இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொறுமையாக வேக வச்சு எடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டர் செய்கிற மாதிரி கைகளால் வச்சு தட்டினோன்னா ரெண்டு சைடில் அருமையாக அந்த லேயர்ஸ் எல்லாம் கண்டு வரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளோட பரோட்டா ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற எல்லா பரோட்டாவையும் போட்டு எடுத்துடலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நம்மளோட பரோட்டா ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கும் போதே ரெண்டு சைடில் வச்சு தட்டினிங்கன்னா அப்படியே அழகாக லேயர்ஸ் வருது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பரோட்டாவும் அதுக்கான சால்னாவும் ரெடி ஆயாச்சு. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.